அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடி வா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடி வா முருகா, விளையாட ஓடி வா முருகா.
தெரிஞ்சுக்கோங்க, வீட்டுல பிள்ளைகளுக்கு யாருக்காவது பேச்சு வராம இருந்தா, திக்குவாயாக இருந்தால் திருப்புகழை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சொல்லிக் கொடுங்க. ஒரு 2-3 வார்த்தையை சொல்லிக் கொடுங்க. திருப்புகழை கேட்க வைங்க. திருப்புகழ்ல இல்லாததே கிடைக்கும். கல்யாணம் ஆகணுமா திருப்புகழ் இருக்கு, வீடு அமையணுமா திருப்புகழ் இருக்கு, குழந்தை பிறக்கணுமா திருப்புகழ் இருக்கு, பேச்சு வரணுமா திருப்புகழ் இருக்கு, பேரு புகழ் வேணுமா திருப்புகழ் இருக்கு.
திருப்புகழை யார் ஒருவர் கேட்கிறீங்களோ படிக்கிறீங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் தான், சந்தேகமே வேண்டாம்.
கால பள்ளத்தில் மூட குழியில் புராண புழுதி மூடி கிடந்தான் முருகன். தோண்டி துடைத்து விஞ்ஞான தண்ணீரில் கழுவினேன். ஒற்றை துணி சற்றே அசைவுற நெற்றிச் சுடர் பற்றி பரவிட வெற்றி திரு வேலுக்கதிபதி உயிர் கொண்டார். கடவுளா நீ என்றேன். மூத்த குடி காத்த மூதாதை என்றான். குன்றில் ஏன் குடி என்றேன். ஆதி மனிதன் குடில் அதுதானே என்றார். குளிர்மலையில் ஏன் குறையுடை கொண்டாய் என்றேன். இரையாகும் விலங்கை துரத்தி கொண்டே இரை தேடும் விலங்கு விட்டு உயிர் தப்பி ஓட சுனைகள் ஆறுகள் நீந்தி கடக்க.
திருச்செந்தூருக்கு என்ன சிறப்பு? எனக்கு ஜோதிடம் தெரியுங்க, நான் ஜோதிடம் படித்தேன். நிறைய பேருக்கு ஜோதிட பரிகாரமாக நான் கோவில் பரிகாரம் தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ புதுசு புதுசாக ஜோதிடர்கள் பரிகாரம் சொல்றாங்க. பணம் சேரணுமா, சிவப்பு கலர்ல பர்ஸ் வைங்க, இது பரிகாரங்க. 4 மில்லியன் வியூஸ், எத்தனை பேர் சிவப்பு கலர்ல பர்ஸ் வாங்கினாங்கன்னு தெரியல. ஒரு ஜோசியர் சொல்றாரு, குரு சரியில்லைன்னா திருச்செந்தூர் போகாதீங்க. சொல்லலாமா? திருச்செந்தூர் மகிமையையும் திருச்செந்தூர் முருகனுடைய மகிமையும் தெரியாத ஒருவன் தான் அப்படி சொல்லுவான். குரு சரியில்லைன்னா திருச்செந்தூருக்கு வரலாம், திருச்செந்தூருக்கு போகாதன்றது பரிகாரமாங்க. என்கிட்ட ஜோதிடம் பார்க்க வந்தவர் சொன்னாரு, குரு சரியில்லை அதனால திருச்செந்தூர் பக்கம் போயிடாதீங்கன்னு ஜோசியர் சொன்னாரு. சரி, வேற என்ன பரிகாரம் சொன்னாருன்னு, ஒரு குடம் வாங்கி உடைங்க சரியா போயிடுன்னு சொன்னாரு. ஒரு குடத்து மேல இருக்கிற நம்பிக்கை, உடைஞ்சு போற குடத்து மேல இருக்கிற நம்பிக்கை எங்க முருகன் மேல இல்லாம போச்சா மக்களுக்கு? மக்கள் விழிப்போட இருங்க. முருகனை கையெடுத்து கும்பிட்டா எவ்வளவு பெரிய தலையை எழுத்து மோசமா இருந்தாலும் மாறும். நான் சொல்லல, அருணகிரியார் சொல்றேன்.